வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம JR Thagavalல ஒரு சின்னதான இருந்தாலும் இயற்கைக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்யும் ஹம்மிங் பறவையை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். உலகிலேயே மிகச்சிறிய பறவைகளில் ஒன்றான ஹம்மிங் பறவைகள் முதன்மையாக வட மற்றும் தென் அமெரிக்காவில் காணப்படும். இதில் மிகச்சிறிய வகையானது பி Hummingbird. இது வெறும் இரண்டு கிராம் மட்டுமே எடையுள்ள ஒரு அதிசயமான உயிரினம். சுமார் ஒரு தேனி அளவுக்கு தான் இருக்கும். இந்த ஹம்மிங் பறவைகள் தங்கள் உடலின் எடைதான் இல்லாமல் அதன் அழகும் அதிசய சக்திகளும் நம்மை வெறித்தைக்கும். இவை மலர்களின் மீது நின்றபடியே பறந்து நெக்டர் குடிக்கின்றன. அதனால்தான் இவற்றின் இறக்கைகள் ஒரு நிமிடத்திற்கு எழுபது எண்பது முறை வரை அதிவேகமாக அசைவதால் ஒரு ஹம் சத்தம் வரும். அதனால்தான் Hummingbird என்ற பெயர் வந்தது. மேலும் இவை இடத்தில் நின்றபடியே பறக்கக்கூடிய ஒரே பறவை வகையாகும். இடம் மாறாமலே பறந்து நேராகவும் பின்புறமாகவும் பறக்கக்கூடிய இந்த வல்லமை மனிதர்களுக்கு கூட கற்பனை. ஹம்மிங் பறவைகள் சராசரியாக மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வாழும். ஆனால் சிறந்த சூழ்நிலையில் சில காலங்களில் எட்டு ஆண்டுகள் வரை வாழும் பதிவு கூட இருக்கிறது. பெண் ஹம்மிங் பறவைகள் ஆண்டுக்கு இரண்டு முறைகள் முட்டைகள் இடும். ஒவ்வொரு முறையும் மிகச்சிறிய இரண்டு முட்டைகளையே இடும். ஒரு மிளகாய் விதையைப் போலவே இருக்கும் அதன் அளவு. தாய் பறவை முட்டைகளை சுட்டு குட்டிகளை வெளிக்கொண்டு வந்து சுமார் மூன்று வாரங்கள் வரை உணவளித்து பாதுகாக்கும். குட்டிகள் வளர்ந்து பறக்க ஆரம்பிக்கும் போதுதான் தாயின் கடமை முடிவடைகிறது. இவை அதிகமாக பூக்கள் நிறைந்த பகுதிகளில் வாழ்கின்றன. குறிப்பாக மழைக்காடுகள், நதி ஓரங்கள், மலையணங்கள் போன்ற பசுமை சூழ்நிலைகளில் காணப்படும். மலர்களிலிருந்து நெக்டர் குடிக்கின்றன. ஆனால் அதுவே இவர்களுடைய வேலை மட்டுமில்லை. இவர்கள் நெக்டர் குடிக்கும்போது பூக்களில் இருக்கும் மகரந்தங்களை அடுத்த பூவுக்கு கொண்டு செல்லும். அதாவது இயற்கை பாலினேஷன்ல முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் மூலம் பூக்கள் வளரும், பயிர்கள் வேரெடுக்கும், பசுமை பரவும். அதனால் ஹம்மிங் பறவை இல்லாமல் இயற்கையே சிந்திக்க முடியாது என்பதும் உண்மை. இவர்களின் மெட்டபாலிசம், அதாவது உடல் செயல்பாடு, மிகவும் அதிவேகமானது. ஒரு நாளில் தங்கள் உடல் எடையின் இரண்டு மூன்று மடங்கு உணவை குடிக்க வேண்டியதுதான். இதன் இதய துடிப்பு ஒரு நிமிடத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூறு முறை துடிக்கும். இரவில் தூங்கும்போது தங்கள் உடல் வெப்பத்தையும் இதய துடிப்பையும் குறைத்து தோர்பர் தோர்பர் என்ற நிலையில் செல்லும்.
இதன் மூலம் சக்தி சேமிக்கின்றன. இவற்றை பற்றி சுவாரஸ்யமான உண்மைகள் நிறைய இருக்கு. ஒரு ஹம்மிங் பறவை மூன்றாயிரமுக்கும் மேற்பட்ட பூக்களிலிருந்து நெக்டர் குடிக்கக்கூடிய திறன் கொண்டது. இவை ஒவ்வொரு நாளும் இருபது மணி நேரம் பறப்பதற்கே செலவழிக்கும். இரகசியமாக சொல்றேன், சில ஹம்மிங் பறவைகள் ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கும் மேல் பறந்து இடம் மாறும், அதாவது சீசனல் மைக்ரேஷன். இவ்வளவு பயனுள்ள உயிர்களை நாம் பாதுகாக்கணும்னா மரங்களை நம்மால் என்றே வளர்க்கணும், பூச்சிக்கொல்லிகள் இல்லாத இயற்கை விவசாயம் செய்யணும், நெக்டர் ஃபீடர்கள் வச்சு ஊர்லயே ஹம்மிங் பறவைகளை வரச் செய்யலாம். இயற்கையை நேசிப்போம், பறவைகளை பாதுகாப்போம் என்பதே நம்ம கருப்பொருள். இப்போ நீங்களே சொல்லுங்க.
சின்னதா இருந்தாலும் ஹம்மிங் பறவையின் வாழ்க்கையோ வேலைப்பாடோ சும்மா இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம JR Thagaval சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் வித்தியாசமான ஒரு உயிரின் கதை சொல்ல போறேன், மறக்காம பாருங்க. நன்றி, வணக்கம்.